Dear brothers and sisters, praise the Lord. நம்முடைய விசுவாச வாழ்க்கையில எது உயர்வான காரியமா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? ஒருவேளை நான் ஒரு பெரிய பாஸ்டரா இருக்கிறது எனக்கு உயர்வா இருக்குமா? அல்லது நான் நல்ல ஒரு வர்ஷிப் லீடரா இருக்கிறது எனக்கு உயர்வா இருக்குமா? இல்ல நான் நிறைய சபையில உருவாக்குற என்ற பெயர் பெற்றிருந்தா அது எனக்கு உயர்வான காரியமா இருக்குமா? அல்லது நான் கிராமந்தோறும் சென்று சுவிசேஷம் அறிவிப்பது எனக்கு உயர்வான காரியமா இருக்குமா? மூன்றாம் வானம் வரை எடுத்துக்கொள்ளத்தக்கதான பெரிய பரிசுத்தவானாய் நான் வாழ்வதா? எதுங்க நமக்கு உயர்வான காரியமா இருக்கும்? இதை குறித்தான் பேதுரு நமக்கு அழகாய் கற்றுத்தர விரும்புகிறார். 1 பேதுரு 4ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தில், எல்லாவற்றுக்கும் மேலாக ஒருவரில் ஒருவர் ஊக்கமான அன்பு உள்ளவர்களாய் இருங்கள், அன்பு திரளான பாவங்களை மூடும். பாருங்களேன், எல்லாவற்றுக்கும் மேலாக, எல்லா காரியத்துக்கும் மேலாக நாம் ஒருவரில் ஒருவர் ஊக்கமான அன்பு, அதாவது உற்சாகம் உள்ள அன்பு நிறைந்தவர்களாக நாம் இருக்க வேண்டும். இந்த அன்பு திரளான பாவங்களை மூடுதுங்க. காண்கின்ற சகோதரத்தில் அன்பு கூறாத நீ காணாத தேவனத்தில் எப்படி அன்பு கூறுவாய் என்று ஒரு பெரிய கேள்வி கேட்கிறது. அன்புள்ளவர்களா இருந்தா எல்லா கட்டளையும் நிறைவேற்றத்தக்கதான கிருபை ஆண்டவர் நமக்கு தருகிறார். ஒருவரோடு ஒருவர் ஊக்கமான அன்பு செலுத்தி கர்த்தருடைய பிரமாணத்தை நிறைவேற்றுவோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.